ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 69வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். கலே ரேகாஸ்திஸ்ரோ கதிகமன கீதைக்க நிபுணே. அதாவது உத்தம ஸ்திரீகளுக்கும் புருஷர்களுக்கும் நெத்தி, கழுத்து, வயிறு இந்த மூன்று இடத்துல வந்து மூன்று கோடுகள் இருக்கும் அப்படிங்கிறது சாமுத்ரிகா சாஸ்திரம் சொல்றது. இப்போ தேவியோட கழுத்தில் இருக்கிற அந்த மூன்று கோடுகள் வந்து விவாக காலத்தில் கட்டின சரட்டை வந்து ஞாபகப்படுத்துறதாகவும் சொல்றது. இதை தவிர அந்த மூன்று கோடுகளும் வந்து கதி, கமகம், கீதம் அப்படிங்கிற சங்கீத அலைகளையும் ஞாபகப்படுத்தி அவரோட கண்டத்திலேருந்து எழும்பி வளர்தான். அதோட சேர்ந்து வந்து இந்த ஸ்வராதிகள்னு சொல்லக்கூடிய ஷட்ஜம், மத்தியமம், காந்தாரம் இதை வந்து ஞாபகப்படுத்துறதாகவும் வந்து சொல்றா இந்த ஸ்லோகத்துல. இப்போ இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் பண்ணிட்டு வரும்போது அவ அவ நினைச்ச காரியம் வந்து அனுகூலமா முடியறது ஒன்று, சங்கீத ஞானம் கிடைக்கிறது ஒன்று. இப்போ இந்த தம்பதிகள் வந்து சந்தோஷமா இருக்கிற காலத்துல அவ ஒத்துக்கத்துல ஒத்துமையா சந்தோஷமா இருக்கிற காலத்துல இதை சொல்லும்போது இந்த ஸ்லோகத்தை இதை மேலும் வந்து அனுகூலமான பலனை வந்து அவளுக்கு வம்சம் விருத்தி இந்த மாதிரி நிறைய க்ஷேமங்களை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஸ்லோகம். இப்போ கோர்ட்டு கேஸ்ல வந்து விவாகரத்து பண்றேன்னு சொல்லி போனவா வந்து இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது சொல்லிட்டே வரும்போது அந்த விவாகரத்து ஆகாம அவ ரெண்டு பேரும் மீண்டும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து பல காலங்கள் வாழ்ந்து நல்ல க்ஷேம சௌக்கியங்களோட இருப்பா அப்படிங்கிறதையும் வந்து சொல்றது தான் இந்த ஸ்லோகம். ஒரு மண்டலம் இந்த ஸ்லோகத்தை வந்து வெத்தலைப்பாக்கு, தேங்காய், பழம், தேன் இதை வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு இவ அதை சொல்லிகிட்டே வரும்போது அந்த மேற் சொன்ன பலன்கள் அனைத்தும் வந்து அவளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உறுதியானது தான் இந்த ஸ்லோகம். வெறுமனே கூட சாதாரண நாட்கள் நீங்கள் சொல்லிகிட்டே வரலாம். குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும். அப்படிப்பட்ட ஸ்லோகம் தான் ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம்.